கெட்டி
நாளைக்கு இருந்து வந்து சேலஞ்ச் பண்ணிருந்தேன். உங்களுக்கு இது 10 நிமிஷம் தைக்கிறீங்களா ஒரு சேலஞ்சு, அந்த மாதிரி வீடியோ போடு, அந்த மாதிரி வீடியோ.
அப்படி போடணும். ஷார்ட் வீடியோ போடணும், சொல்லியே போடணும். சக்குன்னு தச்சு அப்படி தூக்கணும், சூட்டாக தூக்கணும், சூப்பராக இருக்கும்.
ம். அப்படி தச்சா உனக்கு 50 ரூபான்ட்டு 5 ரூபாய் கொடுத்துட்டு போயிடணும்.
அந்த கஷ்டப்படுற ஆள் வீடியோ தான் நல்லா பார்க்குறாங்க.
ம்.
நம்ம அந்த கஷ்டப்பட்டு இந்த களை வெட்டுறது, தோட்டத்தில் பண்ணுறது இப்படி நல்லா போகும்.
அதுக்கு
அவங்கள பார்த்துட்டு நம்ம சொன்னோம்னா லைக்கும் போடுவாங்க.
போறோம் சிங்கிள் 10 ரொம்ப இல்ல. வாடா சின்னவரா சின்னவரா அம்சே ஏய் ஏய் நறுக்கு வழக்கதான் எடுத்துட்டு அப்புறம் ஊம்பு கேட்குறீங்க போல.
ஆமாம், மரியாதையா வாங்க சார், போங்க சார் அப்படின்னு.
வாடா மருமலை, மருமலை வாடா.
கோயிலுக்கு கருமத்தா
வெறும் 25 ரூபா,
25 பால்சாமி.
ஒரு 25 ரூபா, 6 ரூபா, 7 ரூபா, 26 ரூபா வைக்க. சிஎஸ்ஆர் 25, ஒரு 38. வெறும் 27 ரூபா, 27 ரூபா விற்க.
பல்லவடி பவுன் 59.
பவுன் தாய்
அதான் பார்க்குறேன். என்னடா மூடை எல்லாம் நெட்டுக்கு போயிடுச்சு. இவ்வளோ காய மொத்தம் வருதா?
27 ரூபா. அதுக்கு மேல கொண்டு கொண்டு நீ அடிக்கிறதா கொண்டு நல்ல முத்து.
12 வெள்ளமுத்து.
கல்வி வெறும் 30 ரூபா, 30 ரூபா, 30 ரூபா சேப்பு. 6 48 கிலோ 54.
நம்ம தான் காணோம்
கல் வெறும் 28 ரூபா, 28 ரூபா, 28 ரூபா வீக்கு.
மாமா, நம்ம தான் காணோம். நம்ம தான் பிஎஸ்ஆர் சிஎஸ்ஆர் போட்டாங்களா?
ஆமாடா, சிஎஸ்ஆர்
மாற்றுவோம்மா. ஆமாம், சிஎஸ்ஆர் போட்டாங்க உங்களுக்கு.
7 7
ரெண்டு தானே யாரு?
48 54 விகே.
ரெண்டு தான்.
ரெண்டு எவ்வளவு?
ரெண்டு வாமா.
பிஎஸ் அடைக்க எப்படி போட்டாங்க?
ஆ, இப்படி தான் மாற்றி போட்டு விட்றாங்க. இல்லை, அந்த கழட்டு போய் சரி, அவ்வளோதான்.
வரமா கட்டினாங்க.
இந்த கத்திரிக்காய் ஒரு நாள் விட்டு பிடிங்க வருவோம்.
அப்படியா? சுத்த கழிச்சா தெளிவா கொண்டு வாங்க.
அதை மருந்து இப்போ அடிச்சு தான் ரெண்டு நாளைக்கு விடுவேன்.
சுத்த காய் ஒத்த காய் உள்ள ஒட்டுனா ஒரு காய் 10 காய் கட்டுப்பட.
இல்லை, அப்படியே பறித்தான். ஆ,
அங்க போய் சாமி கும்பிட்டாங்க.
ஏய், எம்சி வந்த காய் மட்டும் சொல்லியா?
போறான் 10 நிமிஷம்
சரி, அம்மா இருக்கிறியா? நம்ம ரெண்டு பேரும் வீட்டுல இருப்போம். ஏய், உனக்கு கரெக்டா சொல்லித்தானே கூட்டி போறேன்.
ஏய், நாங்க புளிய மரம் வச்சிருக்கோம், வாழ மரம்.
ஏய்யா.
என்ன எம்சி என்ன கீழே ஓட்டுக்குறீங்க எல்லாத்தையும்?
இல்ல, சுண்டல் வருமே, சுண்டல் பயிறு சுண்டல் வருமே.
ஏல, எம்சி இதெல்லாம் எப்படி காயிடா? ஏய் கழுதை, எடுத்து என்ன விளக்கல ஆளப்பாரு. எது காயின்னு பார்த்து எடுத்துக்கிற?
குரங்கு எடுத்துட்டு குரங்கு எடுத்துட்டு குரங்கு.
அது ரத்தமா இருக்குடா. போட்டேன்னு வச்சுக்க.
சும்மா கத்திக்கிருக்க.
காய் எப்படி காய்? மூடு தூக்குறோம். எம்சி எம்சி தூக்குறோம். இது காய், அது காய் தான், இது காய் தான். விளக்கண்ண அந்த காயை தொட்டு பாரு.
ஏய், பிடிக்கலன்னா அப்படியே இப்போ ஃபைனல் டேய்.
ஆ ஆ ஆ நம்மளால
ஏய், 2 கிலோ அள்ளி குறைச்சு போறோம்.
அவர் ஒரு வீடியோவில் எங்கே போயிட்டார்ல. இன்னும் ரெண்டு வீடியோ இருக்குது. அவர் வீடியோ இன்னும் ஒரு நாளைக்கு காலைல போட்டு விடுவோம்.
நான் உன் ஆயுத பூச்சாண்டு வரக்க அடிச்சிடுற நீயே.
சரி, அப்படியே கிளம்புவோம். சரி அம்மா, அப்படியே கிளம்புவோம்.
ஆனா கையை கூணா கையில வந்து மாத்துங்க.
நான் ஒரு கோட்டரா இருந்தா.
சரிப்பா, போட்டு விடுப்பா, போப்பா.
சரி சித்தப்பா, நம்ம சீசன் போட்டு விட்டாங்க, அது நல்லா.